நீங்கள் தீவன புல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது சின்ன சின்னதாக வந்துட்டு நறுக்கி போடுறதுக்கு அந்த வந்து சாஃப் கட்டருங்கிற மிஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில்.
மார்க்கெட்ல நிறைய டைப் ஆஃப் chaff cutter இருக்கு. அந்த சாஃப் கட்டர்ஸ்க்கும் நம்ம FARMOTEK சாஃப் கட்டருக்கும் என்ன டிஃபரன்சஸ் இருக்கு?
ஸோ நீங்கள் எங்கே பார்த்து வாங்கினாலும் அந்த ஃபீட் ரோலருங்கிற இருக்கிற கான்செப்ட் இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குங்க.
சாஃப் கட்டரோட யூசஸ் என்ன அப்படின்னா கால்நடைகளுக்கு வந்து தீவனங்களை அறுத்து போடுறது, அதை கரெக்டான சைஸ்ல வந்து வெட்டி போடுறது அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ம்
இது இல்லாம ஹிடன் யூசஸ் இல்ல வந்து இதை தாண்டி வேற ஏதாவது யூசஸ் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் CHAFF CUTTER பொறுத்தவரை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபார்மர் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் தீவனப்புல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு CHAFF CUTTER யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அப்படியே அறுத்து கொண்டாந்து அப்படியே போட்டுருவீங்க. அதை ஜஸ்ட்டு சாப்பிட்டு வந்துட்டு அதாவது என்ன சாப்பிட முடியுமோ அந்த தொகையெல்லாம் அதை த கொழிஞ்சு அதை மட்டும் சாப்பிட்டு தண்டெல்லாம் அப்படியே விட்டுரும். ஸோ இப்போ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ இந்த வேஸ்டேஜெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது ஒரு இன்னைக்கு ஒரு பத்து மாடு வச்சிருக்கீங்கன்ற பட்சத்தில் ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஒரு கத்து தீனி போடுறீங்க. அந்த ஒரு கத்து தீனி போடுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு கத்து தீனி எல்லாமே சாப்பிடாது கண்டிப்பாக.
ம், ம்,
ஏன்னா அதில் ஒரு seventy percentage to eighty percentage சாப்பிட்டு மிச்சத்தை கண்டிப்பாக வந்துட்டு வேஸ்டேஜ் பண்ணணும். நான் செவன்ட்டி பர்சன்ட் அதிகபட்சமாக தான் சொல்கிறேன். ஸோ இன்னும் அதிகமாக வேஸ்டேஜ் பண்ணலாம் அதில். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது வேஸ்டேஜ் பண்ணும்போது என்னன்னா அதை ஒரு ஆள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு லேபர் வச்சு அதை க்ளீன் பண்ணி மறுபடியும் கொண்டு போய் குப்பை குழியில் போட்டு அதை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது வேஸ்டேஜாக போகுதுங்களா. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, தீனி வேஸ்டேஜ் ஆகுது, இன்னொன்று லேபர் வந்துட்டு அதிகமாகுது உங்களுக்கு. ஸோ இப்போ இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி போடும்போது தண்டிலிருந்து தோகை வரல கட் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு கத்தை போட வேண்டிய இடத்துல நீங்கள் அதில் வந்துட்டு ஒரு முக்கால் கத்தை செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒரு தீவனத்தை வந்துட்டு போட்டிங்கன்னா போதும், அதை க்ளீனாக சாப்பிட்ரும். தண்டிலிருந்து தோகை வரல சூப்பர் நேப்பியரை சாப்பிட்றனால ஒரு ஒரு தண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலையை விட அந்த உங்களுக்கு தண்டில் தான் சத்து அதிகம். ஸோ அதனால் வந்துட்டு டோட்டலாக எல்லாமே ஏ டு ஜெட் சாப்பிட்றதுனால என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடோட பால் உற்பத்தி திறன் கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க.
ம், ம்.
ஸோ உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தீவனத்தையும் ஒரு காஸ்ட் சேவிங்ஸாக பண்ண முடியும், லேபரையும் குறைக்க முடியும். உங்களுக்கு என்ன இதில் ஒரு லாபகரமாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து பால் உற்பத்தி ஆகணும் லாபகரமாகவும் இருக்கும். ஸோ இதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு CHAFF CUTTER வச்சிருக்காங்கனாவே கண்டிப்பாக இது லாபகரமாக தான் இருக்கும். இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நஷ்டமாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க இதில்.